நான் கிராமத்தில் பிறந்தேன். பட் நமது அறிஞர் அண்ணா, கலைஞர் அவர்களால் எங்கள் ஊருக்கு பஸ்ஸு கூட வராது. ஸோ பட் அவங்களால இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தினால நான் இவ்வளோ பெரிய படிப்பு படித்து விஞ்ஞானியாக சாதிக்கிறேன். ஸோ தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஸ்பேஸ் ப்ரோக்ராமில் சாதிப்பதற்கு நல்ல ஆட்கள் இருக்கிறார்கள். அதற்காக மெனி உமன் சயின்டிஸ்ட், நிறைய பெண்கள் அதிகமாக சயின்ஸ் படித்து ஸ்பேஸ் ப்ரோக்ராமில் சாதனை படைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பிரார்த்திக்கொண்டு, ஆக்சுவலாக கலைஞர் வந்து சயின்ஸ்லேயே மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்தார். இஸ்ரோ நிறையா பிளேஸில் இருக்குது. குலசேகரப்பட்டினத்தில் ரீசெண்டாக ஸ்பேஸ் ராக்கெட் லான்ச் சென்டர் அமைவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் நம் கலைஞர் தான். நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் அது கலைஞரின் கனவு என்று குறிப்பிட்டுள்ளார். அது நனவாகிறது. அதில் அதிக தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஸ்பேஸ் புரோகிராமில் சேர்ந்து டாக்டர் அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, வீரமுத்துவேல் ஆகியோர் போல சாதனை படைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக் கொள்கிறேன். அவரும் தமிழர்கள் ஸ்பேஸ் புரோகிராமில் பங்கு பெற்று உழைத்து சாதனை படைத்துள்ளார்கள். இங்கே இருக்கும் மெனி மெனி தமிழியன்ஸ் சாதனை படைக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
ஆராய்ச்சியாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற திருமதி thenmozhi Selvi அவர்களை, சந்திரனை பற்றி ஆராயும் இவர் இப்பொழுது சூரியனை பற்றி பேசப்போகிறார். இந்த மண்வெளியை ஆண்ட கலைஞருக்கு, இந்த மண்வெளியை ஆண்ட கலைஞருக்கு புகழாடை சூட்ட வருகிறார் விண்வெளியை ஆராயும் இவர். வாருங்கள் அம்மையாரே, காத்து கொண்டிருக்கிறது காற்று வெளி, கமலட்டும் உங்கள் கலைஞர் மொழி.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவில் அரசியல் அல்லாத சயின்டிஸ்டை என்னையும் அழைத்து கலந்து கொள்ள வாய்ப்பளித்த மதிப்பிற்குரிய அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எனக்கு கிடைத்த பெரும் பேறு. நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். ஆக்சுவலாக சயின்டிஸ்ட்டை கூப்பிட்டு வந்து எனக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிது. இது மிகவும் அரிய வாய்ப்பு. கலைஞர் அவர்களின் நூற்றாண்டில் கலந்து கொண்ட அவருக்கு அந்த திங்கிங் வந்ததுக்காக நான் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞரை பற்றி சில வார்த்தைகள். வாழ்வாங்கு வாழ்ந்தவர் சிலர், அவர்கள் தெய்வத்தில் வைக்கப்படுபவர் என்கிறார் திருவள்ளுவர். குறளோவியம் தந்த முத்தமிழ் அறிஞரும் தமிழர்களின் உள்ளங்களில் இல்லங்களில் தெய்வமாயிருக்கிறார். முத்தமிழ் அறிஞர் தமிழை வளர்த்தார், தமிழனை வளர்த்தார், தமிழை மக்களிடம், குறிப்பாக பாமர மக்களிடம் கொண்டு சேர்த்தார். தமிழினம் தமிழ் மொழி வளர வளம் வந்தவர். கலைஞரை நீக்கிவிட்டு தமிழ் இலக்கியத்தை பார்க்க முடியாது. திரைப்படத்துறையே தமிழ் படித்தது இவரிடம்தான்.
திரைப்பட உரையாடல்கள் அச்சு கண்டது இவர் காலத்தில்தான். பராசக்தி, மனோகரா, ராஜாராணி முதலிய திரைப்படங்களின் உரையாடல்கள் இளைஞர் கைகளில் உறவு கொண்ட காலம் இது. அது கலைஞர் சிறந்த சொற்பொழிவாளர், சிறந்த எழுத்தாளரும் கூட. சிறந்த பேச்சாளர்கள் சிறந்த எழுத்தாளர்களாக இருப்பதில்லை, சிறந்த எழுத்தாளர்கள் சிறந்த பேச்சாளர்களாக இருப்பதில்லை. இரண்டிலும் சிறந்து வழங்கியவர் நம் கலைஞர். பகலில் சூரியனாய் இரவில் முழு நிலவாய் ஒளி வீசியவர் கலைஞர். அதனால்தான் அவர் கலைஞர். கலைஞரை யாரும் உருவாக்கவில்லை, அவர் தன்னைத்தானே உருவாக்கி கொண்டவர். அவர் பல்கலைக்கழகம் சென்று படிக்கவில்லை, ஆனால் பல பல்கலைக்கழகங்களை உருவாக்கினார். சயின்டிஸ்டுகளையும் அவரே உருவாக்கியவர். கலைஞருக்கு பின்புலம் பிரபலம் இல்லை, ஆனால் தமிழ் இனத்திற்கு பின்புலமாக பலமாக இருந்தவர். அவரையும் தமிழையும் பிரிக்க முடியாது, ஏனென்றால் அவரே தமிழ். கலைஞரின் கைப்படாத இலக்கிய துறைகளே இல்லை. அவர் சங்கத்தமிழ், அவர் குறளோவியம், அவர் தொல்காப்பியம். உடன்பிறப்பிற்கு அவர் எழுதிய கடிதங்கள் 7000, சமூக நாவல்கள் 10, வரலாற்று நாவல்கள் 6, நாடகங்கள் 21, கவிதை நூல்கள் 8, சிறுகதைகள் 37, உரை நூல்கள் 6. எப்படி சாத்தியம்? அரைக்கால் சட்டை பருவம் தொடங்கி சர்க்கர நாற்காலியில் பயணித்த வரையில் எழுதி குவித்ததால் சாத்தியமானது இது. யாரால் முடியும்? முத்தமிழ் அறிஞரால் மட்டுமே இது முடியும். இவர் கைக்குள் அடங்காத வானம், குடத்திற்குள் அடங்காத குற்றாலம், அளக்க முடியாத விரிபரப்பு, எட்டி பிடிக்க முடியாத இமயம், ஆழ்கடல் காணா ஆழ்கடல். அவர் எழுத்து இருளை கிளைக்கிற மின்னெழுத்து, வரலாற்றில் வலம் வரும் பொன்னெழுத்து. விலையெழுத்தல்ல, அது கலையெழுத்து, தமிழினத்தின் தலையெழுத்து. நீ ஒப்புமை இல்லாதவன். ஓமைக்கு எப்படி ஓமை சொல்வது? உமது கவி நண்பர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்கிறார், அதை இங்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இதோ, ஓமை என்பது உயர்ந்ததாய் இருக்க வேண்டும், இலக்கணம் சொல்கிறது. கலைஞரை விட உயர்ந்ததாய் ஓமை தேடுகிறேன், எங்கும் கிடைக்கவில்லை. சிங்கம் என உன்னை சொல்லலாம் என்றால் சிங்கம் காட்டரசன், நீயோ நாட்டரசன். இரவில் விழிக்கும் விளக்கு என உன்னை விளக்கலாம் என்றால் அது பகலில் பிரகாசிப்பதில்லை, நீயோ பகலிலும் பிரகாசிப்பவன். நிலவு என உன்னை நினைக்கலாம் என்றால் அது அமாவாசை இருட்டில் புதைந்து போகிறது, நீயோ அமாவாசையில் அதிகமாய் பிரகாசிக்கிறாய். தென்றலை உவமையாக தேர்ந்தெடுக்கலாம் என்றால் அது வசந்தத்தில் மட்டும் வருவது, நீயோ கோடையிலும் வீசும் குளிர்காற்று.
சூரியனை உவமையாக சொல்லலாம் என்றால் அது இரவில் தூங்கப் போகிறது, நீயோ இரவிலும் விழித்திருந்து வேலை பார்ப்பவர். நெருப்பு என உன்னை நினைக்கலாம் என்றால் அதற்கு சூடுதான் உண்டு, சுரணை இல்லை. உனக்கு ரெண்டும் உண்டு. களிறு என உன்னை காட்டலாம் என்றால் அதற்கு மதம் பிடிக்கும், உனக்கு மதம் பிடிக்காது. உன்னை விட உயர்ந்ததாய் உவமை எதுவுமே இல்லை. ஸோ இது வந்து அப்துல் ரஹ்மான் சொன்னது. நூற்றாண்டு தாண்டி பல நூற்றாண்டுகள் தமிழ் உள்ளவரை உன் புகழ் இருக்கும், நிலைக்கும். ஆக்சுவலாக கலைஞர் வந்து சயின்ஸ்லேயே மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்தார். இஸ்ரோ நிறையா பிளேஸில் இருக்குது. குலசேகரப்பட்டினத்தில் ரீசண்டாக ஸ்பேஸ் ராக்கெட் லான்ச் சென்டர் அமைவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் நம் கலைஞர் தான். நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் அது கலைஞரின் கனவு என்று குறிப்பிட்டுள்ளார். அது நனவாகிறது. அதில் அதிக தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஸ்பேஸ் புரோகிராமில் சேர்ந்து டாக்டர் அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, வீரமுத்துவேல் ஆகியோர் போல சாதனை படைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக் கொள்கிறேன். அவரும் தமிழர்கள், ஸ்பேஸ் புரோகிராமில் பங்கு பெற்று உழைத்து சாதனை படைத்துள்ளார்கள். இங்கே இருக்கும் மெனி மெனி தமிழியன்ஸ் சாதனை படைக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். நான் கிராமத்தில் பிறந்தேன். பட்டு நமது அறிஞர் அண்ணா, கலைஞர் அவர்களால் எங்கள் ஊருக்கு பஸ்ஸு கூட வராது. ஸோ பட் அவங்களால இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தினால நான் இவ்வளோ பெரிய படிப்பு படித்து விஞ்ஞானியாக சாதிக்கிறேன். ஸோ தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஸ்பேஸ் ப்ரோக்ராமில் சாதிப்பதற்கு நல்ல ஆட்கள் இருக்கிறார்கள். அதற்காக மெனி உமன் சயின்டிஸ்ட், நிறைய பெண்கள் அதிகமாக சயின்ஸ் படித்து ஸ்பேஸ் ப்ரோக்ராமில் சாதனை படைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பிரார்த்திக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா.